பசுமை நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம திருச்செங்கோடு பக்கத்தில் இருக்க ஒரு கோழி pannaiக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நண்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய லைனேஜ் கோழிகளை வச்சு கோழி குஞ்சு உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. இவரோட ஃபார்ம் பற்றின டீட்டெயில்ஸ் முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க.
வணக்கம், உங்களை பத்தின ஒரு அறிமுகம் வந்து கொடுங்க. இந்த ஃபார்ம் வந்துட்டு எந்த லொகேஷன்ல இருக்கு, அதை பத்தின டீட்டெயில் சொல்லுங்க.
என் பேர் கோபிநாத்துங்க. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு. திருச்செங்கோடுலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் மே ODUVAMPALAYAM கிராமத்தில் நம்ம ஃபார்ம் வந்து அமைஞ்சிருக்குங்க.
இங்க எந்த மாதிரி பிரீடெல்லாம் நீங்க வந்துட்டு வளர்த்திட்டு இருக்கீங்க?
நம்மளது பார்த்தீங்கன்னா ப்ரீடு பார்த்தீங்கன்னா kattuseval தூய peruvedai பண்ணிட்டு இருக்குங்க. நம்மளது எல்லாமே லைனேஜ் கோழிங்க. லைனேஜ் கோழிங்கன்னா அதில் வந்து ஹெவி சைஸுங்க. ஒரு அஞ்சு கிலோ சைஸில் பாடி வெயிட்டுங்க. ஃபீமேலாக ஒரு மூணு டு மூன்றரை கிலோ சைஸில் வச்சிருக்குங்க. நம்ம தூய peruvedai பண்ணிட்டு இருக்கோம். ஃபைட்டிங் லைனேஜில் தாய்க்கோழி வச்சு சிக்ஸ் இறக்கி கொடுத்துட்டு இருக்குங்க நம்ம pannaiயில்.
இப்போ நீங்க peruvedai வந்துட்டு வளர்த்துறீங்க அப்படின்னா ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த கோழி வளர்ப்புக்காக நிறைய இன்வெஸ்ட் பண்ணி ஷெட் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க.
ம் ம்
ஆனா நான் இங்க வந்து பார்த்ததுல பாத்தீங்கன்னா நீங்க அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணல, ஆனா வந்துட்டு ஒரு சிம்பிளான செட் போட்டிருக்கீங்க.
ம் ஆ.
அதை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க, ஏன் நீங்க அந்த மாதிரி வந்துட்டு போகல?
நான் ஏன் போகல அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங் ஒரு எயிட் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேங்க. ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி வந்து நம்ம இந்த ஃபீல் அவுட் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சு. அடுத்தது அப்போ அந்த கான்செப்டில் நான் வந்து நம்மளோட கான்செப்ட் என்னென்னா, நான் கோழி வந்து நைட்டு அடையிறதுக்கு ப்ராப்பராக ஒரு இடம் இருந்தால் போதும். மழையிலையும் வெயிலையும் கொஞ்சம் நான் இது பண்ணாமல் இருந்தால் போதும். நைட்டு மட்டும் தான் நம்ம வந்து ஷெட்டில் அடைய போகுது. அது ஷெட்டு நம்ம எப்படி வேணால் சிம்பிளாக யூஸ் பண்ணலாம், இல்லை நம்ம பெருசாகவும் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட ப நம்ம என்ன ஒரு கான்செப்ட் என்னென்னா, நைட்டு வந்து கோழி வந்து ஒரு சேஃபான ஒரு இடத்துல அடையணும். மழைய மழையில நனையாமல் ஒரு ஷெட்டுக்குள்ளே அடையிற மாதிரி இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிம்பிளாக யூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம பெருசாக இது பண்ணல. இதுலேருந்து நம்ம கொஞ்சம் நல்லா லாபம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஷெட்டுக்கு பெருசாக போடலாம் அப்படின்ட்டு அந்த கான்செப்ட் பண்ணோம். அது இல்லாமல் இப்போ நம்ம ஷெட்டு பெருசாக போட்டுட்டு இப்போ நம்ம நம்ம தாய்க்கோழி நம்ம பேரண்ட் வச்சுருக்கோம். பேரண்ட்டில் கொஞ்சம் நம்ம காசு செலவு பண்ணாமல் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு பேரண்ட்டு தான் மெயின், நம்ம ப்ரீடு தான் மெயின். அது செட்டு எப்படி வேணாலும் போடலாம். நம்ம கான்செப்ட் என்னன்னா அது வந்து சேஃபாக இருக்கணும். அந்த கான்செப்ட் தான், அதை பேஸ் பண்ணி தான் நான் செட் அமைச்சிருக்கேன். ஸோ அதனால செட்டில் காசு நான் இன்வெஸ்ட் பண்ணாமல் நான் வந்து கோழியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணேன். ஏன்னா கோழி அப்போ தான் வந்து கொஞ்சம் நம்ம பட்ஜெட் போட்டு எடுக்கிறோமோ நம்ம அதை நல்லபடியாக பார்க்கணும் அப்படின்றதுக்காக நான் கோழியில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். ம்
உங்ககிட்ட இப்போ பேரண்ட் பிரீடுன்னு சொல்லிட்டு எவ்வளவு வச்சிருக்கீங்க? ஃபீமேல் மேல் ரெண்டையும் சேர்த்ததுங்க.
ம் ரெண்டும் சேர்த்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது இருக்குங்க. பெட்டை ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது இருக்குது. சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது சேவல் இருக்குங்க.
ஓகேங்க.
ஆ
இப்போ உங்ககிட்ட ஒரு நூத்தம்பது பேரண்ட் வச்சு நீங்க ப்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம் ஆ
இது இந்த ஏரியா எவ்வளோங்க? எவ்வளோ ஏரியால இந்த பிரீட்ஸ் வந்துட்டு நீங்க
ம் இப்போ இந்த நூற்றம்பது தாய் கோழிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரால தான் நம்ம ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு தனியாக பார்ட்டிஷன் போட்டு பண்ணிட்டு இருக்குங்க. அது இல்லாமல் சிக்ஸுக்கு தனியாக நம்ம இருக்குது, லேண்ட் இருக்குது. பேரண்ட்டுக்கு ஸ்டாக் மட்டும் இந்த நூற்றம்பது கோழிக்கு மட்டும் ஒரு ஏக்கரால பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு ஏக்கரால பண்ணிட்டு இருக்கீங்க.
ஒரு ஏக்கரா.
அது இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய பார்ட்டிஷன் வந்து பண்ணிருக்கீங்க.
ம்
இதுல ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் பிரீட்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் செலக்டிவா ஏதாச்சும் பண்ணி தரீங்களா? இல்ல நார்மலா நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல குவாலிட்டியான எக்ஸ் வேணுங்கிறதுக்காக மட்டும்தான் ப்ரீட் பண்ண செப்பரேட் வந்துட்டு பார்ட்டிஷன் பண்ணிருக்கீங்களா?
ம் ம் ம்
இல்ல பிரீட்ஸ் ஏதாச்சும் அதுல செப்பரேட்டா வச்சிருக்கீங்களா?
ம் இல்லை, நம்மகிட்ட ப்ரீட்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரீடு எல்லாமே ஃபைவ் கேஜி லைனில் தான் இருக்குங்க. Five K G five hundred K G மேலே தான் இருக்குங்க. நம்ம என்ன காரணத்துக்காக பண்ணோம்னா நம்ம எக்கு கலெக்ட் பண்ணோம்.
சேவல் ஒன்றுக்கு ஒன்று நம்ம அந்த ஃபைட்டிங் போடாமல் இந்த எக்கு குவாலிட்டியாக இருக்கணும். அடுத்து ஹேச்சிங் நமக்கு நல்லா பர்சன்டேஜ் வரணுன்றதுக்காக பண்ணுறாங்க. இதில் வந்து எல்லாமே அந்த ஃபைவ் கேஜி லைனில் தான் வரும். நம்மகிட்ட சிக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த லைனில் தான் வருங்க. நம்ம செப்பரேட்டிவாக பண்ணுறதில்ல. ஏன்னா நம்ம எல்லாமே உருவாக்கி வச்சிருக்கோம். நம்ம செப்பரேட்டிவாக பண்ணோம்னா ஒரு ஒரு இப்போ ஒரு ஒரு பார்ட்டிஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு முட்டை இல்லை ரெண்டு முட்டை தான் வரும். அது நம்ம செப்பரேட்டிவ் பண்ணி எடுக்க முடியாதுங்க. நம்மகிட்ட சிக்கு எடுக்கிறது எல்லாத்தையும் கலந்து வரும். நம்ம பார்ட்டிஷன் எதுக்காக பண்ணோம் அப்படின்றதுக்காகனா, இப்போ இப்போ இந்த சண்டை ஃபைட்டிங் லைனேஜ் எடுத்தீங்கன்னாவே இப்போ ஒரு சேவல் மேங்கோழி இருக்குது அப்படின்னா அது ஒரு பத் பெரிய சேவல் இருக்குது அப்படின்னா அது கீழே ஒரு நாலஞ்சு சேவல் இருக்குதுன்னா அது ஒரு சேவல் என்ன பண்ணுங்கன்னா மெயினாக மோஸ்ட்லி ஆனால் மோஸ்ட் ஆஃப் the பொட்டை வந்து அதே தான் கூட்டிகிட்டு சுற்றுங்க. நமக்கு அந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த அதுக்கு கீழே இருக்க சேவலாம் அணையும் போது இது போய் துரத்தி மிரட்டி எல்லாம் பண்ணிருங்க. அதே மாதிரி அந்த மேங்கோழி எந்த சா மேங்கோழியாக இருக்கோ அந்த சாவட்டு தான் பொட்டைங்க அதிக எண்ணிக்கையில் போகுங்க. அது ஒரு கவர்ந்து கூட்டு போகிற மாதிரி அது அதிக எண்ணிக்கையில் போகும். அப்படிங்கும் போது நம்ம வந்து அந்த அதனோட தன்மை நம்ம ஹேச்சிங் பண்ணும்போது முட்டை வருங்க. ஆனால் நம்ம ஹேச்சிங் பண்ணும்போது நம்ம ரிசல்ட் வராது. அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம தனித்தனியாக பார்ட்டிஷன் போட்டிருக்கோம். இப்போ தனித்தனியாக பார்ட்டிஷன் போடும்போது நம்ம இந்த சேவலுக்கு இத்தனை பொட்டை நாலு பொட்டை அப்படின்னு விடும்போது நமக்கு எக்கும் நல்லா வருங்க. எக்கு வரதோட நமக்கு ஹேச்சிங் நல்லா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வருங்க.
இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா நீங்க வந்துட்டு இந்த மாதிரி வந்து செப்பரேட்டா நல்ல குவாலிட்டியான எக்ஸ் வேணுங்கிறதுக்காக செப்பரேட் பண்ணி வந்துட்டு வளர்த்துறீங்க.
ஆ
இப்போ அந்த எக் வந்துட்டு தாய்க்கோழி மூலமா பொறிக்க வைக்கிறீங்களா இல்ல இன்குபேட்டர் வந்துட்டு நீங்க யூஸ் பண்றீங்க?
ம் இல்லை, நம்ம தாய்க்கோழி மூலியமாக பொறிக்க வைக்க முடியலைங்க. நம்ம இன்குபேட்டர் தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு பத்து பட்டை அப்படியே வச்சிருந்தோம்னா நம்ம தாய்க்கோழி யூஸ் பண்ணி பண்ணலாம். அது இல்லாமல் நம்ம இப்போ பண்ண லெவலில் வந்திருக்கோம். இது ஒரு நூற்றி பத்து நூற்றி இருபது பட்டை இருக்கும்போது நம்ம அதுக்கு இதை மெயின்டைன் பண்ணுறதுக்கே தனியாக நம்ம ஒரு செப்பரேட் ஸ்பேஸ் வேணும். அது இல்லாமல் அப்படியே மெயின்டைன் பண்ணாலும் இந்த பெருஞ்சாதியை பொறுத்த வரைக்கும் முட்டையை உடச்சி கொடுக்குற தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு ஹண்ட்ரட்ல எயிட்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி இதில் இருக்கும். இப்போ முட்டை சிக்கு ஹேச்சிங் ஆகும்போது அந்த வெயிட்டு காரணமாக வச்சு முதிச்சு கொள்ளும். இந்த கான்செப்ட்லாம் நம்ம பண்ணக்கூடாது, இதெல்லாம் தவிர்க்கணுன்றதுக்காக தான் இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறோம். இன்குபேட்டர் என்ன தான் யூஸ் பண்ணாலும் தாய்க்கோழியில் என்ன குவாலிட்டி இருக்கோ அதே குவாலிட்டி தான் சிக்ஸ்லேயும் வரும். அதனால் இன்குபேட்டருக்கும் தாய்க்கோழிக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. கம்மி குறிப்பிட்ட ஒரு அஞ்சு கோழி பத்து கோழி வச்சிருக்கோங்க, ஹேச்சிங் பண்ணி எடுக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு பண்ணும்போது அதுக்கு நம்ம செப்பரேட்டிவாக ஒரு ஸ்பேஸ் வேணும். அதை அப்படி மெயின்டைன் பண்ணாலும் இந்த பிரச்சனைகள்லாம் வரும். நம்ம சிக்ஸ் சேல்ஸ் பண்ண முடியாது. சிக்ஸ் சேல்ஸ் பண்ணுறதுல நமக்கு பிரச்சனைகள் நிறையா வரும். அந்த காரணத்துக்காக நம்ம இது யூஸ்
ஓகே, இப்போ வந்துட்டு நீங்க இன்குபேட்டர்ல வச்சு சிக்ஸ் வந்துட்டு எடுத்துக்கிறீங்க.
ம்
இப்போ நீங்க பொரிச்ச உடனே அதை எப்படி வந்துட்டு மெயின்டைன் பண்ணுவீங்க?
ம்
மீன்ஸ் ஒரு ஒரு நாள்ல இருந்து எனக்கு முப்பது நாள் வரலும் நீங்க என்னெல்லாம் அந்த சிக்ஸ்க்காக மெயின்டைன் பண்றீங்க?
ம் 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 நம்ம பார்த்தீங்கன்னா டே ஒன்லேருந்து எடுத்து இன்குபேட்டர்லேருந்து எடுத்து ஹேச்சிங் பண்ணோடனே நம்ம ப்ரூடிங் செட்டப் அமைச்சிருங்க. ஒரு ஹண்ட்ரட் சிக்ஸ் வாரம் வீக்லி ஒன்ஸ் வருது அப்படின்னா ப்ரூடிங் செட்டப் அமைச்சிருவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் நம்ம தாய்க்கோழி இருக்கும்போது நம்ம தாய்க்கோழியில் விட்டுருவோம், விட்டு ப்ரூடிங் போடுவோம். இல்லை அப்படின்னா நம்ம ப்ரூடிங் செட்டப் அமைச்சு தான் போடுவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு டென் டேஸ் வந்து ப்ரூடிங் செட்டப் நல்லா கொஞ்சம் காத்தோட்டம் இல்லாமல் கொஞ்சம் இதாக இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏழாம் நாள் எஃப் ஒன்று ஐபிடி லெசோட்டா இது மாதிரி கொடுத்து வளர்க்குறாங்க. நம்ம ப்ரூடிங் செட்டப் தான். அதை ஒரு குஞ்சுக்கு ஒரு ஒரு வாட்ஸ் கணக்கில் நூறு குஞ்சுக்கு நூறு வாட்ஸ் கணக்கு பண்ணி போட்டுட்ருக்குங்க. ஏன்னா நம்ம ப்ரூடிங் வார வாரம் சிக்ஸ் நம்ம ஹேச்சிங் ஆகிறதுனால நம்ம அந்த ப்ரூடிங் செட்டப் போயிடும்.
இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்துட்டு சிக்ஸ் வந்துட்டு எடுக்கிறாங்க.
ம்
எடுத்தாலும் அவங்களுக்கு அந்த மஞ்சக்கரு கட்டி கோழியோட கோழி குஞ்சோட இறப்பு வந்துட்டு அதிகமா இருக்கு.
ம் ம்
ஆஹ் அந்த மாதிரிலாம் வந்து தவறு வந்துட்டு பண்றாங்க இல்லைங்களா?
ம்
அந்த மாதிரி நடக்காம இருக்க நம்ம சிக்ஸ் பொரிச்ச உடனே என்ன பண்ணணும்?
தேர்ட்டி டுவெண்ட்டி ஒன் டேஸில் கரெக்டாக எடுத்துருவோங்க. எடுத்துட்டோம்னா அடுத்து நம்ம ப்ரூடிங் செட்டப் அமைக்கிறது கொஞ்சம் கரெக்டாக அமைக்கணுங்க. அந்த டைம் ப்ரூடிங் போகிற இடத்துல கொஞ்சம் கரெக்டாக க்ளீனாக ப்ராப்பராக பண்ணிவிட்டு நம்ம ஹீட்டு தான், அந்த மஞ்சக்கருவு கரையாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து ஹீட்டு தான். அந்த ஹீட்டு நம்ம கரெக்டாக கொடுக்கல அப்படின்னா அந்த வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் டேஸுக்கு அப்புறம் நீங்கள் சொல்கிற அந்த கம்ப்ளைண்ட் வரும். மஞ்சக்கருவு வந்து கரையாது. அந்த ஹீட்னால தான் அந்த மஞ்சக்கருவு வந்து உள்ள இருக்கிற கரையும், கரைஞ்சி வெளியில் வரும். நம்ம அந்த ஹீட்டு கரெக்டாக கொடுக்காதனால இழப்பு வந்து அதிகமாக வரும். அடுத்தது ஃபீடு, ஃபீடு கரெக்டாக போடணும். இப்போ வந்து நம்ம ஃபீடு சில பேர் ஃபீடு எடுத்து அதில் கொஞ்சம் டேமேஜ் பண்ணிடுறாங்க. அது ஹீட்டு வரைஞ்சு வந்தாலும் அந்த ஃபீடு போடுறதுனால ஃபீடு நல்லா போ கரெக்டான ஃபீடு போடாதனால அந்த பிரச்சனை வருங்க. இப்போ என்ன கான்செப்ட்னா, இப்போ சம்மர் சீசனாக இருந்து சம்மராக இருந்துன்னா ஒரு ஒரு குஞ்சுக்கு ஒரு வாட்ஸ் கணக்கில் நூறு வாட்ஸ் போடலாங்க. இதே குண்டு பல்பில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது வாட்ஸ் வருங்க, நூறு வாட்ஸ் வருங்க. இப்போ அறுபது வாட்ஸ் வந்து நம்ம ஒரு ஐம்பது அறுபது சிக்கு இருக்குன்னா நம்ம வந்து அறுபது வாட்ஸ் போட்டோம் அப்படின்னா அந்த ஹீட் வந்து சரியாக இதாக மாட்டேங்குது. நம்ம வந்து ஒரு ஐம்பது அறுபது சிக்ஸ் மேலே வந்துச்சுனாவே நம்ம நூறு வாட்ஸ் போடுறது பெஸ்ட்டு. ஹீட் எந்த அளவுக்கு கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு செவன் டேஸ் தான் மேட்ருங்க. ப்ரூடிங் செட்டப் அந்த ஃபஸ்ட்டு செவன் டேஸ் நம்ம கரெக்டாக போட்டுட்டோம் அப்படின்னா அடுத்த க்ரோத் அது நம்ம விற்கிற ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம நல்லா வளரும். செகண்ட் டேலேருந்து லெக்ஸின் பவர் வந்து ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்கு வந்து வச்சிருங்க. அடுத்து கரெக்டாக ஏழாவது நாள் வந்து எஃப் ஒன் விட்டுருங்க. இந்த ப்ரூடிங் செட்டப் கரெக்டாக அமைச்சிட்டோம்னாங்க அடுத்தது சிக்ஸோட க்ரோத் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குங்க, நல்லாயிருக்கும்.
இப்போ நான் ப்ரூடிங்ல இருந்து முப்பதாவது நாள் நான் வெளியில எடுத்துறேன். வெளியில எடுத்ததுல இருந்து இப்போ வந்துட்டு நான் பட்டா ஸ்டேஜ், இது வந்து நம்ம கட்டுரகனால நம்ம பட்டா ஸ்டேஜ் அப்படிங்கிறத வந்து கால்குலேட் பண்ணிப்போம்.
ம் ம் ம்
அது வரலும் என்னெல்லாம் தீவனம் வந்துட்டு வைக்கிறீங்க? நம்ம வந்துட்டு அந்த ஒரு நாள்ல இருந்து முப்பது நாள் வரலும் மேக்சிமம் கம்பெனி ஃபீட் போயிடுறோம்.
ம் ஆ ம் ஆ
ஸோ அது வந்துட்டு விட்டலாம். இந்த ஒரு மாசத்துல இருந்து நான் பட்டா ஸ்டேஜ் வரலும், இங்க ஒரு மாசத்துல இருந்து பட்டா ஸ்டேஜ் வரலும் நான் என்னெல்லாம் மிக்சிங்ல தீவனம் வந்துட்டு வைக்கணும்?
ம் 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 இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு அப்புறம் வெளியே எடுத்தோம்னா ப்ரூடிங் வரைக்கும் கம்பெனி ஃபீடு தான் யூஸ் பண்ணுறாங்க. அதே வந்து நம்ம உடனே ஃபீடு சேஞ்ச் பண்ண மாட்டோம். ஒரு ஃபிஃப்டி டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி ஃபீடு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறைப்போம். கம்பெனி ஃபீடு ஒரு பத்து கிலோ போடுறோம் அப்படின்னா மக்காசோளம் கம்பு அதில் ஒரு அஞ்சு கிலோ ஆட் பண்ணுவோம். கடைசியாக ஃபிஃப்டி டேஸ் ஃபிஃப்டி டேஸில் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கம்பெனி ஃபீடு நிப்பாட்டிட்டு ஃபுல்லாக மக்காசோளம் கம்பு இதெல்லாம் நம்ம ஓன் ஃபீடு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது நம்ம குஞ்சு வந்து இழப்பு இல்லாமல் வரும். நம்ம எடுத்து இப்போ நம்ம கம்பெனி ஃபீடு ஸ்டாப் இருக்கு, உடனே நம்ம வேற ஃபீடு கன்வெர்ட் பண்ணோம்னா அந்த சிக்ஸோட அந்த செரிமான பிரச்சனை நிறையா பிரச்சனைகள் வந்து தான் நிறையா சிக்ஸ் இழப்பு வரதுக்கு காரணம். இதை க அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி யூஸ் போட்டோம் அப்படின்னா நமக்கு இழப்பீடு வந்து ஃபிஃப்டி டேஸ் வரைக்கும் வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு டூ டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜிக்கு மேலே வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆர்டிவி இன்ஜெக்ஷன் பண்ணிடுங்க. ஒரு எழுநூற்றம்பது கிராம், அதாவது முக்கால் கிலோ சைஸில் வந்து நம்ம ஆர்டிவிக்கு இன்ஜெக்ஷன் பண்ணிடுவோம். இன்ஜெக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த மூணு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டாகார வரைக்கும் நமக்கு எந்த ப்ராப்ளம் வராதுங்க.
அடுத்தது நம்ம எப்பயும் போல் கம்பு மக்காசோளம் தாங்க. அடுத்து நம்ம லேண்ட் இருக்குது, ஃப்ரீ லேண்டு, அதில் மேய்ச்சல் நல்லா இருக்குது, அதில் மே இது ஆகிக்குங்க. ஆர்டிகே போடுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் சிரமமாக பார்த்துக்கணும். ஆர்டிகே போட்டுட்டோம் அடுத்துனா அடுத்த பட்டா ஸ்டேஜ் ஆகிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. அடுத்த ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு நமக்கு ப்ராப்ளம் வராது.
ஓகேங்க. ப்ராக்டிக்கலாக வந்துட்டு பேசுவோம்.
ம்
நீங்கள் ஒரு நூற்றம்பது பேரண்ட் வச்சு இன்குபேட்டர் வச்சு நல்ல ப்ரீடிங் செட்டப் வச்சு நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ
இப்போ நம்ம நோய் மேலாண்மைன்னு நம்ம தியரியா பாக்குறத விட நீங்க உங்க ப்ராக்டிக்கலா பண்ணிருப்பீங்க இல்லையா, என்னெல்லாம் பண்ணிருப்பீங்க, நீங்க என்னெல்லாம் வந்துட்டு நோய் உங்களுக்கு இம்பாக்ட் ஆயிருக்கும், அதுல இருந்து ரெக்டிஃபை ஆகி எப்படியெல்லாம் நீங்க அந்த இதை கண்ட்ரோல் பண்ணீங்க, அதை பத்தினா உங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க.
ம் ஆ ம் ம் நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்டிபயோட்டிக், அதாவது வேக்சினேஷன் பண்ணாமல் வர வரைக்கும் யூஸ் பண்ணும்போது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கோழி நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் நோய் வரும், டெத் ஆகும். இதே நம்ம அதெல்லாம் விட்டுட்டு pannai லெவலில் வந்ததுக்கப்புறம் நம்ம கம்பல்சரி அந்த டைமுக்கு வேக்சினேஷன் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். வேக்சினேஷன் பண்ணாமலாம் நம்ம வந்து ஒரு pannai லெவலில் நம்ம கோழி வளர்த்த முடியாது. ஒன்று நாட்டு மருந்து யூஸ் பண்ணாங்கன்னா நாட்டு மருந்து அதை கண்டினியூஸாக வாரானா day day by day use பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கணும். இப்போ வந்து நம்ம ஆன்டிபயோட்டிக் தான் யூஸ் பண்ணுறோம். ஆன்டிபயோட்டிக் அதான் வேக்சின் யூஸ் பண்ணுறோம். த்ரீ மந்த்ஸ்க்கு ஒருக்கா நம்ம பேரண்ட் ஸ்டாக் வந்து ஆர்டிவிகேன்றது இன்ஜெக்ஷன் நம்ம பண்ணிடுவோம். Three months every three months ஒருக்கா பண்ணிடுவோம். அதே பார்த்தீங்கன்னா ஆர்டிவிகே இன்ஜெக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அல்பமர் கொடுத்து பூச்சி மருந்து கொடுத்துருவோம். க்ளீன் பண்ணிட்டு தான் அடுத்து நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. அடுத்தது வந்து நம்ம ஃபீடும் நம்ம வைக்கிற தண்ணி எல்லாமே ப்ராப்பராக கம்பெனி ஃபீடு தான் யூஸ் பண்ணுறோம். பேரண்ட் ஸ்டாக் வந்து கம்பெனி ஃபீடு தான் யூஸ் பண்ணுறோம். சேவலுக்கு வந்து நம்ம கட்டு சேவலுக்கு வந்து கம்பு மக்காசோளம் இது நம்ம ரெகுலர் ரொட்டீன் கொடுக்குற ஃபுட்டு நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அப்புறம் அது வைக்கிற தண்ணி ஃபீடு எல்லாமே சுத்தமாக க்ளீன் பண்ணி தாங்க வைக்கணும். டெய்லியும் அது ஒரு சிரமம் பார்க்காம டெய்லியும் அந்த டே பை டே வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சோம்னா மேக்ஸிமம் நம்ம நோய் எதிர்ப்புலேருந்து கண்ட்ரோல் பண்ணி வந்துடலாம். நோய் வராமலாம் இருக்காங்க, வரும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணாங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம். சப்போஸ் வேக்சினேஷன் பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படின்னா அது ப்ராப்ளம் வரும். ஓகே.
நான் ஒரு ஃபார்ம் ஆரம்பிக்கிறேன், பேரண்ட் பிரீடு நான் எப்படி செலக்ட் பண்ணணும்?
ம் ம் பேரண்ட் பிரீடு அதுதாங்க. நம்ம சில பேர் லைனேஜ் நல்லா பார்த்து எடுப்பாங்க. லைனேஜ் பார்த்தாலும் அந்த லைனேஜில் வந்து இப்போ கட்டு சேவல் வளர்த்துறாங்க அப்படின்னா லைனேஜ் நல்லா பறக்கிற கோழியாக யூஸ் பண்ணுவாங்க. நம்ம என்னதான் ஒரு நம்ம நம்ம ஒரு அதிக பட்ஜெட்டில் கொடுத்து பறக்கிற சேவல் எடுத்து வந்தாலும் அதுலேருந்து இறங்குற சிக்ஸு ஹண்ட்ரடுமே இப்போ ஒரு பத்து சிக்கு பொறிக்குதுன்னா பத்து சிக்குமே நம்ம வந்து அந்த அளவுக்கு பறக்குன்னு சொல்ல முடியாது. அது பத்தில் ஒரு மூணு கொஞ்சம் டாப்பாக இருக்கும், மீதி ஆவரேஜாக இருக்கும். அது எல்லாத்துலேயும் இது இயற்கை, இயற்கையை வந்து நம்ம மாற்ற முடியாது. நம்ம கோழி நல்லா ரெட்டை நாடி உடம்பா இருக்குங்களா, பாடியாக இருக்கா, நல்லா கால் ஊக்கமாக இருக்குங்களா, நல்லா அந்த ஆக்டிவ்னஸ் நல்லா பயங்கரமாக இருக்குங்களா, கோழி பார்த்தாவே தெரியும் அந்த ஆக்டிவ்னஸ் நல்லா இருக்கான்னு. அதே மாதிரி அந்த மூஞ்சி லட்சணம், முக லட்சணம், இந்த கட்டு சேவலுக்குன்னா இந்த லை ஃபைட்டிங் லைனேஜ் ஒரு ரகம்லாம் இருக்கும், அந்த ரகம் தெளிவாக இருக்கா அப்படின்னு தான் பார்த்துவாங்க. மெயினாக அந்த தாய்க்கோழி வந்து சூஸ் பண்ணோம்னா நம்ம பேரண்ட் ஸ்டாக் நிப்பாட்டணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கோழி வந்து நல்லா ஆக்டிவ்னஸாக இருக்கா, நல்லா சுறுசுறுப்பாக இருக்கான்னு பார்த்து யூஸ் பண்ணோம்னா அடுத்து அதுலேருந்து வர சிக்ஸ் எல்லாமே நமக்கு ஆரோக்கியமாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஒரு தாய்க்கோழியை இதாக you choose பண்ணோம் அப்படின்னா நமக்கு அடுத்து வர வர சிக்ஸ் நம்ம மேலே டெவலப் ஆக முடியாது. அது கொஞ்சம் இதாக ப்ராப்பராக இல்லாமல்.
அந்த பேரண்ட் பிரீடு வந்துட்டு எந்த மாதிரி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டீங்க.
ம் ம்
என்ன வெயிட்ல வந்துட்டு நாங்க பேரண்ட் பிரீட் செலக்ட் பண்ணா எனக்கு வந்து சிக்ஸ் வந்து குவாலிட்டியா இறங்கும்?
நாலரை கிலோக்கு மேலே சூஸ் பண்ணுறது, நாலு கிலோக்கு மேலே சூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்குங்க. இப்போ வந்து என்ன கான்செப்ட்னா பறக்கிறதுக்கு அதனோட வெயிட்டை குறைச்சி குறைச்சி கொண்டாந்துட்டாங்க. ஆனால் ஒரு நாலரை நாலு கிலோக்கு மேலே நாலரை கிலோ இந்த அஞ்சு கிலோ இந்த சைஸில் சூஸ் பண்ணாங்கன்னா அதில் வர சிக்ஸ் நம்ம குவாலிட்டியாக வரும், நல்லா இதாக இருக்கும். ஒரு ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ சைஸில் சூஸ் பண்ணாங்க அப்படின்னா சிக்ஸ் உழவுறது நமக்கு நல்லாயிருக்கும். அதுலேருந்து எடுக்கிற ப்ரீட் பண்ண ப்ரீட் பண்ணால் நமக்கு குவாலிட்டியாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ அஞ்சரை கிலோ அந்த லைனேஜில் சேவலாம் வச்சிருக்கேன். பெட்டையெல்லாம் மூணுலேருந்து மூன்றரை கிலோ சைஸில் வச்சிருக்கேன்.
இப்போ உங்களுக்கு இங்க சேல்ஸ் அப்படின்னா நீங்க எந்த மாதிரி வந்து சேல் பண்றீங்க? ஒன் டே சிக்ல இருந்து ஆஹ் உங்களுக்கு பட்டா ஸ்டேஜ் வரலங்களா, எக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் தனியா பண்றீங்களா? என்னெல்லாம் உங்ககிட்ட சேலுக்கு வந்துட்டு அவைலபிளா இருக்கும்?
சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டே ஓல்டுலேருந்து கொடுக்குறோங்க. Day old, month old, two month old மூணு விதமாக கொடுக்குறேங்க. டே ஓல்டு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுபான்னு கொடுக்குறேங்க. மந்த் ஓல்டு வந்து முந்நூறுபான்னு கொடுக்குறேங்க. டூ மந்த் ஓல்டு வந்து ஐநூறுபான்னு.
ஓகேங்க. உங்ககிட்ட வந்துட்டு பேரண்ட் பிரீடு ஒரு ஃபீமேலோ இல்லை சேவலோ, அதாவது பட்டா ஸ்டேஜை விட சேவல் பேரண்ட்டுக்கு நம்ம வந்து நமக்கு சேவல் வேணும், அந்த சேவலாவோ கேட்டா வந்துட்டு உங்ககிட்ட அவைலபிள் இருக்குமா?
இல்லை, இப்போ இந்த இன்னைக்கு டேட் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இல்லைங்க. இப்போ தான் சிக்ஸ் எடுத்துகிட்டு இருக்குங்க. ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பேரண்ட் ஸ்டாக் கிடைக்குங்க.
அப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா சிக்ஸ் வந்துட்டு நீங்க சொல்லிட்டீங்க, சிக்ஸ் வந்துட்டு இங்க டைரக்டா தான் வந்து எடுக்கணுங்களா, டிரான்ஸ்போர்ட் அந்த மாதிரி ஏதாச்சும் அவைலபிள் வரும்?
இல்லை, நம்ம பஸ் வசதி கொண்ட எல்லா ஏரியாவுக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்குங்க. இல்லை சில பேர் புதுசாக இருக்காங்க, ஃபார்ம் பார்த்துட்டு தான் எடுக்கணும். நிறைய பேருக்கு வந்து வீடியோவில் காட்டுறது இருக்காது. நேரில் வந்து பார்த்தா தான் அவங்களுக்கு ஒரு இதாகும், பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கும், நேரில் வந்து எடுக்கலாம். நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பஸ்ஸு டிரான்ஸ்போர்ட்டு சேலம், ஈரோடு இங்கேருந்து எங்கே டிரான்ஸ்போர்ட் பண்ணுற எல்லா ஏரியாவுக்கும் நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி தரோம்.
ஓகேங்க. நீங்க சேவல் பத்தி சொல்லிட்டீங்க, சிக்ஸுக்குலாம் எந்த மாதிரிங்க?
ம்
உங்ககிட்ட வந்து ஒரு நான் சிக்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னா அதோட க்ரோத் வந்துட்டு எப்படி இருக்கும்?
ம் நம்ம க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா சேவலாம் ஃபோர் அண்ட் ஹாஃப் கேஜி வந்து கன் கம்பல்சரி வந்துருங்க. அதுக்கு மேலே அதுக்கு மேலே வருங்க. ஃபைவ் கேஜி வரும். நான் ஃபோர் அண்ட் ஹாஃப் கேஜி வந்து கேரண்டி கொடுக்குறேங்க. நம்ம ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் எடுக்கிறாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா சேவல் ஒரு முப்பது சேவல் வருது அப்படின்னா கம்பல்சரியாக இருபது சேவல் இருபத்தஞ்சு சேவல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு கிலோ வந்துருங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு நாலரை கிலோ வந்துருங்க. நாலரை கிலோ கீழே வராதுங்க நம்மகிட்ட. அதே மாதிரி அந்த ஃபைட்டிங் வந்து கம்பல்சரி இருக்குங்க. இந்த சண்டை கண்டிப்பாக கம்பல்சரி நம்மகிட்ட இருக்கும். நான் சொன்ன கான்செப்ட் தான். பத்தில் மூணு வந்து டாப்பாக இருக்கும். அது மாதிரி ஐம்பதுல ஒரு பத்து சேவல் நம்மகிட்ட டாப்பாக, பத்து டு பாஞ்சு சேவல் நம்மகிட்ட டாப்பாக இருக்கும். மீதி வந்து ஆவரேஜாக இருக்குங்க. ஃபைட்டு ஆவரேஜாக இருக்கும். ஏன்னா இது வந்து இயற்கை, இது அப்படி தான் பண்ண முடியும். மற்றபடி வெயிட் வைஸ் நமக்கு வந்து இந்த சைஸ் கேரண்டி கட்டி வருங்க. ஃபீமேல் அதே மாதிரி நம்ம மூணு கிலோ கம்பல்சரி வந்துருங்க.
உங்ககிட்ட சிக்ஸ் எடுக்கணும் அப்படின்னா புக்கிங் பண்ணி தான் எடுக்கணுங்களா, இல்ல ரெடியா அவைலபிள் இருக்கும், நீங்க எப்ப வேணாலும் புக் பண்ணீங்கன்னா அடுத்த இவ்வளவு நாள்ல எடுத்துக்கலாம்னு இருக்கா, இல்ல நீங்க ஃபர்ஸ்ட் புக் பண்ணணும் அதுக்கப்புறம் தான் எங்களால சிக்ஸ் தர முடியும், அந்த மாதிரி ஏதாச்சும் கண்டிஷன்?
இல்லை, நம்மகிட்ட புக் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம போட்டதுல நம்மகிட்ட ப்ரொடக்ஷனே பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒரு four hundred to five hundred chicks தாங்க. ஆனால் அதுக்கு மேலே ஆர்டர் இருக்கிறதுனால நம்ம வந்து புக் பண்ணி ஒரு தேர்ட்டி டேஸ் ஆகுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சிக்ஸ் டெலிவரி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்குங்க.
ஓகே ஓகேங்க.